வணக்கம். ஆதார் சேவை பற்றி பொதுமக்களுக்கு புதிய அப்டேட் குறித்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது குறித்த முழு விவரத்தையும் பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்களை அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நாட்டில் இருக்கும் அனைவருக்கும் ஆதார் அட்டை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதனை வங்கி கணக்குடன் இணைப்பது, பேன் அட்டையுடன் இணைப்பது என்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து ஆதார் கார்டு குறித்து வரும் அனைத்து அப்டேட்களையும் உற்று நோக்கி பார்ப்பது மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஆதார் அட்டை ஒவ்வொரு தனிநபரின் விரல் ரேகை, கண்களை ஸ்கேன் செய்து அவர்களுக்கான தனி அடையாள அட்டையாக இந்த ஆதார் கார்டு வழங்கப்படுகிறது. இதில் பெயர், தந்தை பெயர், முகவரி, பிறந்த தேதி உள்ளிட்டவை கட்டாயமாக இணைக்கப்படுவது உறுதி. ஆதார் அட்டை பள்ளி, கல்லூரி, வங்கிகள், அலுவலகம் என்று அனைத்து இடத்திலும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதில் தொலைபேசி எண் இணைப்பதும் கட்டாயம். ஆதார் அட்டை தனிநபருக்கு உரியதுதான் என்று நிரூபிக்கப்பட்ட பின்புதான் அந்த நபருக்குரிய பிற முக்கியமான அரசு மற்றும் தனியார் சார்ந்த வேலைகள் நடைபெறும். ஆதாரில் இருக்கும் முகவரி, புகைப்படம் மற்றும் பிற முக்கிய விவரங்களை மாற்றுவது ஆதார் சேவை மையங்கள் அல்லது அருகில் உள்ள தபால் அலுவலகத்திற்கு செல்வது அவசியமாக உள்ளது. ஆனால் கூடிய விரைவில் முகவரி மாற்றம் செய்வதற்கு எளிமையான வழிமுறைகள் கொண்டு வரப்பட உள்ளது. புதிதாக துவங்கப்பட்டுள்ள ஆதார் சேவை மையத்தை பொதுமக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று விருதாச்சலம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் ஜெயசீலன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். விருதாச்சலம் தலைமை அஞ்சல் அலுவலகம் இயங்கி வரக்கூடிய ஆதார் சேவை மையத்திற்கு பொதுமக்கள் அதிகம் வருகிறார்கள். இந்த நிலையில் பொதுமக்கள் வசதிக்காக விருதாச்சலம் பஜார் தெருவில் உள்ள துணை அஞ்சல் அலுவலகத்தில் புதிய ஆதார் சேவை மையம் துவங்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி மாணவர்களின் ஆதார் சேவையை பூர்த்தி செய்யும் வகையில் விருதாச்சலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆதார் சிறப்பு முகாம் நடந்து வருகிறது. அதனால் மூன்று இடங்களில் நடக்கும் ஆதார் சேவை மையத்தை பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் குழந்தைகளுக்கு புதிய ஆதார் எடுத்தல், பிறந்த தேதி, பெயர் மற்றும் முகவரி மாற்றம் உள்ளிட்ட சேவைகளை பெறலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.